ஹாய் கைஸ், இது உங்கள் rading with raj. இன்னைக்கு மார்னிங் தமாக்கா டெய்லி சொல்கிற விஷயம் தான், போர் அடிக்கும் பரவாயில்ல, இதனால கேளுங்க. ஓகே, லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் rading with Raj. Live trading join பண்ணுறாதுங்க join பண்ணுங்க. மார்னிங் டெய்லி கிரீன் ஆப்ஷன் இருக்கும், மெம்பர்ஷிப்குள்ளே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு 25,250 உடைய கால் ஆப்ஷன் 171ல நான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். 194 வரை நம்ம ஸ்கேல்பிங் பண்ணோம். 15 to 20 பாயிண்ட்ஸ்க்கு மேலே நம்ம ஸ்கேல்பிங் பண்ணிருக்கு. ஏன்னா இன்னைக்கு ரைட்டர்ஸ் மார்க்கெட்னு ஆச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செல்லர் மார்க்கெட். மார்க்கெட்டில் பொறுத்தவரையும் ப்ரீமியம் வந்து டிகே ஆகும். எந்த ப்ரீமியம் எடுத்தாலும் டிகே ஆகும். ஓகே, அப்போது எந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி ஸ்கேல்பிங் பண்ணுறோம்? நேற்று பாருங்க, அல்டிமேட் தமக்கா, அதுக்கு முன்னாடினாலும் அல்டிமேட் தமக்கா. நம்மளுக்கு போதுமன்ற மனமே பொண்ணானது. ஸ்கேல்பிங்கில் பொறுத்தவரை நிஃப்டியில் 15 points to 20 points catch பண்ணுறது அல்டிமேட், அது போதும்னு சொல்கிறேன். அதே நீங்கள் பயன்படுத்துங்க. பெருசாக ஆசைப்படுறத விட சின்ன சின்னதாக ஆசைப்படுங்க, அது ஒரு நாளைக்கு பெருசாக போய் நிற்கும். Okay, thank you so much. இது உங்கள் rading with raj. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பார்க்கலாம் எப்படி எடுத்துருந்தோம். வில்லேஜ் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, புளிய மரம், தேங்காய் மரம், இயற்கையான ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி சிட்டி வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு கிராமப்புற வாழ்க்கையில் பார்க்கும்போது பயங்கரமான மனசாந்தி இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, கூடிய விரைவில் பார்ப்போம். Thank you so much. Bye.
Okay, 25,250 உடைய புட் ஆப்ஷன் 110 ரூபாயில் என்ட்ரி கொடுக்குறது. நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் 110 ரூபாயில். இது அட்லீஸ்ட் 120 ரூபா வரையும் போகணும். ஒரு 10 பாயிண்ட் ஸ்கேல்பிங்காக இங்கே நான் என்ட்ரிக்காக லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 10 பாயிண்ட் ஸ்கேல்பிங், ஒரு 10 புள்ளிகளுக்கான ஸ்கேல்பிங். ரெடி கைஸ், புட் சைடுக்கான வியூ தான், புட் சைடுக்கான வியூ. ஏன்னா இது மேஜர் சப்போர்ட் லெவல், நம்மளுக்கு செல்லிங் தான் வரணும், செல்லிங் தான் வரணும். வெயிட் பண்ணுவோம். 107 ரூபாயில் என்ட்ரி சார். 107, 107 ருபீஸ்ல என்ட்ரி. அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியமும் நான் சொல்லிடுறேன். 171 ருபீஸ்க்கு மேலே போனால் தான் என்ட்ரி. 171 ரூபாய்க்கு மேலே போனால் தான் கால் ஆப்ஷனுக்கான என்ட்ரி. ப்ரீமியம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஐடிஎம் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். ஓகே, ஐடிஎம் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். 171 ருபீஸ்க்கு மேலே போனால் நம்ம கால் ஆப்ஷன் சைடு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ரைட், ட்ரெண்ட் your friend. இப்போ ஃப்ரைடே மார்க்கெட்டில் பொறுத்தவரைக்கும் சின்ன ஒரு இன்ட்டு தரம் பாருங்க. மார்க்கெட் சிங்கிள் 3 மினிட்ஸ் கேண்டல் ரொம்ப பெரிய லாங் போட்டிருக்கு, ரொம்ப பெரிய லாங் கேண்டல். அப்போ இந்த ஹையையும் டேயையும் பிரேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இந்த ஹையையும் இந்த லோவையும் பிரேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கன்சல்டேஷனாக இருக்கும். கன்சல்டேஷனாக இருக்கிறதுல நம்ம ஸ்கேல்பிங் பண்ணி கெயின் பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஓகே, பர்ஃபெக்ட். ஒரு ஃபுல் பேக் கேண்டல் வந்துட்டு இருக்கு. கால் சைடுக்கான என்ட்ரி 171 ரூபாய். கால் சைடுக்கான என்ட்ரி 171 ரூபாய். ஓகே, 25,250ஓட புட் ஆப்ஷன் நான் என்ட்ரி கொடுக்க போறேன் சார். கால் சைடில் சின்ன ஒரு ஸ்கேல்பிங். ஓகே, என்ட்ரி ஆயிட்டு இருக்கு. 171ல என்ட்ரி, 171 என்ட்ரி. நான் இதை அட்லீஸ்ட் 200 ருபீஸ் வரையுமாவது ஹோல்டு பண்ணுவேன். 200 ரூபாய் வரையுமாவது ஹோல்டு பண்ணுவேன். அட்லீஸ்ட் நீங்க 180 ருபீஸாவது ஹோல்டு பண்ணுங்க. 180, 185 வரையும். 171 ரூபாயில என்ட்ரி ஆயிருக்கு எனக்கு. ஓகே ஓகே, 173, 173 போயிட்டு இருக்கு. 173, 76, super, 78, 80 rupees, 80 rupees போயிட்டு இருக்கு. தைரியமா ஹோல்டு பண்ணுங்க. இங்கிருந்து 205 ரூபா வரையும் ஹையஸ்ட் பிரைஸ் போகும். 205 ரூபா வரையும் போகும். 185 first target, 185 first target, 15 point scalping. Second point trial பண்ணி கொண்டு போறதா ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 205 ரூபா வரையும் டார்கெட். சூப்பரான கேண்டல், புல்லிஷ் கேண்டலா ஃபார்மேஷன் ஆயிருக்கு. ஓகே, 171ல போனா இப்போ 180 ரூபா போயிட்டு இருக்கு. 185 ஃபர்ஸ்ட் டார்கெட். செகண்ட் டார்கெட் பார்க்கும்போது 205 ரூபா. ஹோல்டு பண்ணுங்க sir. 205 rupees second target. ஸ்கேல்பிங்ல இருக்கவங்க போதுமென்ற மனமே பொண்ணாதுன்னா 10 பாயிண்ட் 15 பாயிண்ட் ஸ்கேல்பிங் பண்ணி வெளியே வந்துருங்க ப்ளீஸ். டே ஹையை பிரேக் பண்ணும். ஓகே, ஏன்னா ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் மார்க்கெட் அங்கே கரெக்டான இம்ப்ளிமெண்ட்டாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, 185 இது வந்து 171ல இருந்து 181 ருபீஸ் வரையும் போயிருக்கு. 10 புள்ளிகள் ஸ்கேல்பிங் பண்ணியிருக்கோம். அங்கிருந்து 185 வரையும் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். உங்களோட எஸ்எல் பொறுத்தவரையும் 166 ரூபாய் உங்களுடைய எஸ்எல். 166 உங்களுடைய எஸ்எல். 166 ரூபாய் உங்களுடைய எஸ்எல். ஓகே, திரும்பவும் 182 ரூபா போயிட்டு இருக்கு. கமான், 181. நல்ல ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டல் அடிக்குது சார். ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டல் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Okay, first target done, first target done. 185 first target done. Scalping பண்றவங்க வெளியே வந்துருங்க. 185 first target done. இல்ல நான் சார் தைரியமா ஹோல்டு பண்றேன் அப்படின்றவங்க 167ல ஸ்டாப் லாஸ் போட்டு 205 வரையும் ஹோல்டு பண்ணுங்க. Okay, first target done. Perfect level entry. 171 ரூபாய் என்ட்ரி கொடுத்தோம். 185 ரூபா ஷார்ப் அடிச்சிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஷார்ப்பான price. Target done, first target done. Okay, exit பண்றவங்க எக்ஸிட் பண்ணுங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போய் இப்போ மென்ஷன் பண்ணுங்க சார், எவ்வளோ இருக்கீங்க? 18K profit. Super super. வேற யார்? வேற யார் சார்? Come on bro. வேற யார்?
வேற யார்? கமான், டெக்ஸ்ட் பண்ணுங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்க நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். 105 ரூபாய்க்கு மேலே டிராவல் ஆகும். 205 ரூபாய்க்கு மேலே டிராவல் ஆகும். 205 ருபீஸ்க்கு மேலே டிராவல் ஆகும். அது ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்களுக்கு 290 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 190 rupees, sorry, 190, 91. Come on, speed momentum. 205 ரூபா வரை ஸ்கால்பிங் சார். 205 ரூபா வரை scalping. 194, 194. சூப்பரான ஸ்கால்பிங் கிடைச்சிருக்கு. டன்னா? எல்லாரும் டன்னா? முடிஞ்சா? 9K profit bro, 2K profit, 700 rupees profit, 950 rupees profit, super. 5K profit, 9K profit, super super, ultimate ultimate. Mention பண்ணுங்க sir. Excellent, thank you, thank you so much, thank you so much sir. தைரியமா இருக்கிறவங்க மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸ்கால்பிங் ஃபர்ஸ்ட் முடிச்சா ஃபர்ஸ்ட் டார்கெட் 185க்கு மேல போயிட்டு ஹையஸ்டா 193 ரூபா வரையும் வச்சிருக்கு. இது என்னுடைய பிரகாரம் பார்க்கும் பொழுது 205 ரூபா வரையும் போகணும். ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னு நம்ம ஸ்கேல்பர் வச்சு 171ல என்ட்ரி கொடுத்தோம். 185ல வெளியே வந்து சொன்னேன். 15 பாயிண்ட் ஸ்கேல்பிங் பண்ணியிருக்கோம். அது ஹையஸ்டா போயிருது 193. ஓகே, இது 205 ருபீஸ் வரையும் பாசிபிள் போறதுக்கான வாய்ப்புகள். 15K profits. வேற யார் சார்? வேற யார்? 10K profit, 10K profit, super, thank you so much. வேற யார் சார்?